Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் 16-12-2025 தமிழ் விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை துவாதசி இரவு 11:57 வரை, பின்பு தேய்பிறை திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி மதியம் 2:10 வரை, பின்பு விசாகம். இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்று மன உறுதியுடன் செயல்பட்டு வெற்றிகளை காண்பீர்கள். வேலைகளில் உங்களுடைய தன்னம்பிக்கை சற்றே அதிகரித்து காணப்படும். மற்றவர்களிடம் உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். பண வரவு மன திருப்தி தரும் வண்ணம் அமையக்கூடும். உங்களுடைய தேவைகள் யாவும் இன்று பூர்த்தியாகக்கூடும். குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையுடன் சுமூகமான போக்குகள் நிலவி வரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் உருவாகும். செய்யும் தொழிலில் புதிய கூட்டாளிகளால் ஆதாயங்களை காண்பீர்கள். இன்று நீங்கள் அவசர முடிவுகளை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். ராசியான நிறம் பச்சை. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் பொறுமையை கடைபிடிப்பது சற்றே அவசியமாகும். பணிபுரியும் இடங்களில் சிறு சிறு சிக்கல்கள் ஏற்பட்டாலும் நாளின் இறுதியில் சிக்கல்களுக்கு தீர்வுகளை காண்பீர்கள். இன்றைய தினம் பொறுமையும் அமைதியும் உங்களுக்கு மதிப்பை உயர்த்தி தரக்கூடிய நாளாக இருக்கும். பொருளாதாரத்தில் உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலைகள் மன நிறைவை தரக்கூடும். இன்றைய தினம் புதிய சேமிப்புகளுக்கான எண்ணங்கள் தோன்றி வரும். உறவுகளிடையே இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழலும் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் அமைந்திருக்கும். செய்யும் தொழிலில் எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற்றமான பாதையை நோக்கி வீறு நடை போட்டு வருவீர்கள். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் ஊதா. வழிபட வேண்டிய தெய்வம் அனுமன்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன நிறைவான நாளாக அமையக்கூடும். எடுத்த காரியங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். இன்று உங்களுடைய பேச்சு திறனால் பல மாற்றங்களை காண்பீர்கள். தொழிலில் புதிய தொடர்புகளை கண்டு லாபங்களை காண்பீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த வேலைகளை முடித்து மன நிறைவை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சற்றே அலைச்சல்கள் இருந்தாலும் நாளின் இறுதியில் மன நிம்மதியை காணக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்றைய தினம் உங்களுக்கு ராசியான நிறம் சிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட நாளாக இருந்து வந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய செய்திகள் நடப்பது மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். உத்தியோகத்தில் முன்னேற்றமான சூழ்நிலைகளை காண்பீர்கள். தாயாரின் உடல்நலத்தில் சிறிது அக்கறை தேவைப்படும். சொத்து சேர்க்கைக்கு உகந்த நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல்கள் இருந்து வரும். தாய்வழி உறவுகளின் ஆதரவு மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். சிறு தூர பயணங்களால் லாபங்களை காணக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் ஆரஞ்சு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருந்து வரும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்று உங்களுக்கு அலுவலகத்தில் சற்றே சலுகைகள் வழங்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். அரசு தொடர்பான விஷயங்களில் வெற்றிகளை காணக்கூடிய நாளாகவும் இருக்கும். பொருளாதார விஷயத்தில் சற்றே கவனம் தேவை. வீண் செலவுகளை தவிர்த்து கொள்வதும் பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்ப்பதும் நன்மை பயக்கும். மாணவர்களுக்கு ஞாபகத்திறன் சற்றே அதிகரித்து காணப்படும். சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு ஆதாயங்களை அதிகரித்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தாயாரின் உடல்நலம் முன்னேற்றமான சூழ்நிலையை காணும். மன அழுத்தம் சற்றே அதிகரித்தாலும் நாளின் பிற்பாதியில் மன நிம்மதி அடைவீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். ராசியான நிறம் இளநீலம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் திட்டமிட்ட செயல்களை வெற்றிகரமாக முடித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
போட்டிகளில் மாணவர்களுக்கு வெற்றிகளை காணக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் சிறு சோர்வுகள் வந்து போகக்கூடும். இன்று பெண்களுக்கு மன நிறைவான நல்ல நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை குறைந்து இலகுவான நாளாக இருந்து வரும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். விரும்பிய இடங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளை அதிகரித்து கொடுக்கக்கூடும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிப்பது இன்றைய நாளின் இறுதியில் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் வெண்மை. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலையும் குடும்பமும் இரண்டையும் சமாளிப்பது சற்று கடினமாக இருந்து வரக்கூடும். சமமான மனநிலையால் இன்றைய நாளின் இறுதியில் வெற்றிகளை காண்பீர்கள். நண்பர்களிடமிருந்து உதவிகளை பெறக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் சற்றே அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். உத்தியோகத்தில் சிறு சிறு அலைச்சல்கள் வந்தாலும் நாளின் இறுதியில் மனச்சோர்வுகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். செய்யும் தொழிலில் சிறிது முன்னேற்றங்கள் காணப்படலாம். வீண் செலவுகளை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் இளம் மஞ்சள். வழிபட வேண்டிய தெய்வம் சித்தர் வழிபாடு சிறப்பாக இருக்கக்கூடும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தைரியமான முடிவுகளை எடுத்து மனநிறைவை காண்பீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து முன்னேற்றமான சூழ்நிலைகளை காண்பீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான தீர்வுகள் வந்து சேரக்கூடும். இன்றைய தினம் உங்களுடைய ரகசியமான திட்டங்களை வெளியிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். வீண் அலைச்சல்கள் சற்றே வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யும் சிந்தனைகள் வந்து போகும். உத்தியோகத்தில் உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலைகள் மனநிறைவை தரக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் சற்றே நாட்டம் குறைந்து காணப்படும். பெற்றோர்களின் வழிகாட்டுதல்களால் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வார்கள். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் இளம் பச்சை. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபங்கள் மன நிறைவுகளை தரக்கூடும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் வருகையால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் இனிமையான தருணங்கள் மன நிம்மதியை கொடுக்கக்கூடும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயங்களை ஈட்டித்தரும் வண்ணம் அமையலாம். புதிய நண்பர்களின் நட்புகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். குழந்தைகள் பெற்றோருக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். திருமண தடைகள் யாவும் நீங்கி திருமண பேச்சுவார்த்தைகள் நடந்தேறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை.
மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலைப்பளு சற்றே அதிகரித்தாலும் அதனை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுக்களை பெறுவீர்கள். உயர் அதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு புதிய புத்துணர்வுகளை கொடுக்கக்கூடும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் சற்று அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் தொழில் புரிபவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் மன நிறைவுகளை தரக்கூடும். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். இதுவரை குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையும் மனமகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் கருநீலம். வழிபட வேண்டிய தெய்வம் எல்லை தெய்வம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய யோசனைகளால் புத்துணர்வு பெறுவீர்கள். செய்யும் தொழிலில் பல புதுமைகளை புகுத்தி லாபங்களை காண்பீர்கள். சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். தொலைதூர பயணங்களால் ஆதாயங்களை காணக்கூடிய நாளாகவும் இன்று இருந்து வரும். தந்தை வர்க்கத்துடன் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை சற்றே அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளால் மன நிறைவடைவீர்கள். செய்யும் தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் மன மகிழ்ச்சியை தரக்கூடும். பொருளாதார சூழ்நிலை இன்று உங்களுக்கு சாதகமாக இருந்து வரக்கூடும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் இளம் சிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். மீன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். உத்தியோகத்தில் சற்றே சிரமங்களை சந்தித்தாலும் மாலையில் நல்ல மாற்றங்களை காண்பீர்கள். பொருளாதார விஷயங்களில் சற்றே கவனம் தேவைப்படும். பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதிலும் பணம் கொடுத்து மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதும் நன்மை தரும். இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் சற்றே கவனங்கள் தேவைப்படும். புதிய முடிவுகள் எடுப்பதில் சற்றே காலதாமதங்கள் ஆகலாம். முடிவுகளை ஓரிரு நாட்கள் தள்ளி போடுவது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடும். ஆன்மீக சிந்தனைகள் சற்றே அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் சற்று தடுமாற்றங்கள் ஏற்பட்டு நாளின் பிற்பாதியில் சரியாகும். பெண்கள் ஆரோக்கியத்தில் சற்றே கவனமாக இருப்பது நன்மை தரும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் இளம் சிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். நேயர்களே, இன்றைய ராசிபலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.